ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், தேர்தல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Thuglak Idhaya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், இந்த சி ஓட்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கடுமையான எதிர்வினை, விமர்சனங்கள், எல்லல்கள் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்களாம் தொடர்ந்து தேர்தல் பகுப்பாய்வு செய்கிறவங்க, தொடர்ச்சியாக எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய நார்த்து சவுத்து கடைமடைன்னு போய் ஒவ்வொரு ஸ்கீமுக்கு அப்புறம் எப்படி மாறிச்சு, இது எப்படி மாறிச்சு, இது டிஎம்கே பெல்ட் எப்படி ஏடிஎம்கே மாறிச்சு, எல்லாம் பண்ணக்கூடியவங்க. இருந்தாலும் சி ஓட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 36% எங்கே நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணாம மாதிரியோ எங்கே ஆச்சு இந்த ஓட்டலாங்கிற மாதிரி அது ஒரு விமர்சனம் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில் Aadhav Arjuna தான் இந்த மாதிரியான பிம்பங்களை உருவாக்குறாருங்கிற பார்வையும் வந்தது. இப்போது Aadhav Arjuna பற்றி அவர் குடும்பத்திலிருந்தே இவர் வந்து ஒரு மோசடி பெருவெளிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வெளியிட்டு அது இன்னையிலேருந்து பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது எங்கள் மச்சான் வந்து அவருடைய மச்சான் ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக எங்கள் அப்பாவோட பணத்தை வச்சுக்கிட்டு இவர் என்னென்னமோ விளையாடுறாரு, இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்காரு, அரசியல் சித்துவிளையாட்டுலாம் பண்றாருன்னு கடுமையான விமர்சனம் வந்து வந்திருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இவர் பிம்பங்களை உருவாக்குறாரா, திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட், ஒரு இல்லூஷனை உருவாக்கி சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. இப்போ அவர் குடும்பத்திலேருந்தே அவர் மீது பணத்தை தப்பாக பயன்படுத்திட்டு இருக்காருன்னு வருது. என்ன, இதை எப்படி பார்க்கணும் நம்ம?
இல்லை, இப்போ முதல்ல சி ஓட்டர் கருத்து கணிப்பில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 36% காணாம். ஏன்னா அவங்க 4 பேர் மட்டும் போட்டுட்டு விட்டாங்க. அப்போ அது யாருக்கோ ஒரு தகவல் சொல்கிறதுக்காக வெளியிடப்பட்டதோ, மக்கள்கிட்ட வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை பதிவு செய்கிறதுக்காக வெளியிடப்பட்டதோன்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு, ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வருது. ஏன்னா அதில் சீமான காணோம். அது எத்தனை சதவீதம்? ஏன்னா அவர் 8% ஓட்டு.
ஆமா, ஆனா அண்ணாமலை இருக்காரு.
ஆமாம், அண்ணாமலை 9% இருக்காரு. சீமான் வந்து 8% இப்போதான் அங்கீகாரம் பெற்றிருக்காரு. அது இன்னும் கூடுன்னு அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில், ஏன்னா ஈரோடு கிழக்கில் அவர் 15% வரைக்கும் ஓட்டு நெருக்கி வாங்கிட்டார். அப்படி இருக்கப்ப அவர் ஏன் இதில் லிஸ்ட்டில் இல்லைன்ற கேள்வியை பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுபோக நீங்கள் சொன்ன மாதிரி 36% ஓட்டை வந்து 64% தான் அவங்க கணக்கு கொடுத்துருக்கு. மீதி 36% கருத்து இல்லையா? அவர்கள் வந்து நோட்டாக்கு போட போகிறோன்னு சொன்னாங்களா, நாங்கள் இறுதி நேரத்தில் முடிவெடுப்போம்னு சொன்னாங்களா, என்னன்றது நமக்கு தெரியாது. அப்போ நீங்கள் அந்த 36ல் இப்போ ஒரு சீமானுக்கு ஒரு நீங்கள் அவங்க கணக்குப்படி ஒரு 6 கூட வச்சுக்கோங்க, மீதி 30 என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ அந்த 30 எங்கே போய் சேர்ந்தாலுமே யார் வேணாலும் நம்பர் 1க்கு வரலாம். அந்த 31 அப்படியே முழுசாக அண்ணாமலைக்கு போச்சு, சீமானுக்கு போச்சுன்னு வைங்க, 36 அவரே எடுக்கலாம். இவருக்கு போச்சுன்னா 9, 39 அவரே ஜெயிச்சிடலாம். எடப்பாடிக்கு போனால் 10, 40 அவரே ஜெயிக்கலாம். நான் 18ஓட போய் சேர்ந்தா 48 தெரியாதுல்ல.
ஆமா, அந்த 30 யாருக்கு போகுன்னே தெரியாதே.
அப்போ அதை வச்சு ஒரு கருத்து கணிப்புன்றது நீங்கள் எல்லாருமே அந்த மொத்த தொகையோட கம்மியாக இருக்காங்க. 27 தான் ஸ்டாலினே உச்சபட்சம், ஏன்னா 36ஓட கம்மி தான். அப்போ நீங்கள் இந்த கருத்து கணிப்பு எப்படி நீங்கள் அதை வந்து ஒரு எடுத்து இதை நம்ம விவாதிக்கிறதுனே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் கருத்து இல்லைன்றது ஒரு 10% இருக்கலாம். ஏன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 15%, 20% கூட வச்சுக்கலாம், டிசைட் பண்ணல அப்படின்னு சொல்றது. இல்லைன்னா இவங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் கழிச்சிட்டு என்ன சர்வேயோ அதை எடுக்கலாம். அந்த அவங்கள மட்டும் இப்போ 10 பேர் சொல்லலையா, அவங்கள விட்டுட்டு வேற 10 பேர்கிட்ட கருத்து கேட்கலாம்.
கட்சியில சொன்னவங்களை மட்டும் ஒப்பிட்டு போடலாம்.
இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணாமல் அவங்க வந்து இல்லைன்னு சொன்னதை மெஜாரிட்டியாக எடுத்துக்கிட்டு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம வந்து இதை வச்சுக்கிட்டு இதுதான் ட்ரெண்டாக இருக்கும், வர எலெக்ஷனில் ரிசல்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வர முடியாது. அதை அவங்களும் எதிர்பார்க்கல. ஒரு நம்ம பேசு பொருளாகணும்னு நினச்சிருக்காங்க சி ஓட்டர்ஸ், அதே மாதிரி பேசு பொருளாக்கிட்டாங்க. இப்போ நாளைக்கு நானே இது மாதிரி ஒரு சர்வே பண்ணிட்டு வந்து ஏதாவது ஒன்று போட்டேன்னா அதை 4 பேர் கூப்பிட்டு இன்டர்வியூ கேட்பாங்க, நான் பிரபலம் அவன் இப்படி சொல்லியிருக்காரு Thuglak Idhaya அப்படின்னு வரலாம். ஆனால் நம்ம சர்வேயும் பண்ண போகிறேன், அதனால் அப்போ வரும்போது இதை பற்றி நம்ம விரிவாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து Aadhav Arjuna பற்றி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவி, அவருடைய அம்மா மாமியார், அவங்க மார்டினுடைய ஒய்ஃபு வந்து ஐஜேகேல பொதுச் செயலாளராக இருக்காங்க. அவங்க பாரிவேந்தர் கட்சியில், இந்திய ஐக்கிய ஜனநாயக கட்சி நினைக்கிறேன், ஐஜேகே, அதில் இருக்காங்க.
பாரிவேந்தர் கட்சி.
அப்படி இருக்கும்போது அது வந்து இப்போ bjp கூட்டணியில் அந்த கட்சி இருந்துட்டு இருக்கு. அப்போ என்னங்க உங்க மருமகன் எப்படி பண்ணுறாருன்னு சொல்லி அந்த கட்சியிலேயோ ஐஜேகேல இருக்கவங்களோ அல்லது இதில் இருக்க bjp யில் இருந்தோ யாரோ கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் நேரடியாக bjp அட்டாக் பண்ணுறாரு, பாசிசம்ன்றாரு, இது பண்ணுறாரு, எல்லாம் உங்கள் பணத்தை தானே அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கூட அவருக்கு உங்களுக்கு நெருக்கடி போயிருக்கலாம்
உங்க பணத்தை வச்சே எங்களை விமர்சிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்ற மாதிரி அவங்களும் கேள்வி போயிருக்கலாம், விமர்சனங்கள் எழுந்திருக்கலாம். அதனால அவங்களுக்கு அந்த கோபம் வந்திருக்கலாம். இப்போ அதனால தான் எங்கள் அப்பா பணத்தை வச்சுக்கிட்டு இவர் இந்த மாதிரி விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி இப்போ மார்ட்டினுடைய பையன் வந்து அவர் இதில் இருக்காருன்னு தெரியல அவர்.
மார்ட்டினோட பையனும் bjp தானா?
அதனால வந்து இப்போ அந்த அவங்க மாமியாருக்கு பதிலாக பையன் ஒரு வேளை கொடுத்துருக்கலாம். ஆனால் இதுக்கு இது வரைக்கும் Aadhav Arjuna இன்னும் பதில் கொடுக்கல. அப்போ Aadhav Arjuna இதுக்கு என்ன பதில் கொடுக்குறாரு? கொடுத்தாருன்னா இது குடும்ப பிரச்சனையாக மாறும். ஏன்னா அரசியல் பிரச்சனை ப்ளஸ் குடும்ப பிரச்சனையாக இது உருவெடுக்கலாம். ஆனால் ஒருவேளை ஆதவ் அர்ஜுன் இதை மௌனமாக கடந்து போயிட்டாருன்னு வைங்க, இது ஒரு 2 நாளைக்கு பேசு பொருளாக இருக்கும், அதுக்கப்புறம் அது காணாம போயிடும். ஒருவேளை இவர் பதில் அளித்தால் அப்போ அந்த பதிலுக்கு கண்டிப்பாக திரும்ப அந்த சார்லஸ் இன்னொரு பதில் அளிக்க வேண்டியிருக்கும், மார்ட்டினுடைய பையன். அப்போ மாறி மாறி அறிக்கைகள் வரும்போது அது நிச்சயமாக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாகும். அது விஜய் கட்சிக்கு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ விஜய் வந்து அவர் ஒரு கட்சியை நடத்தி அவர் ஒன்று ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இங்கே அதுலேயே அவங்க வந்து அந்த ஒரு கோல் போடணும்னு போயிட்டு இருக்கும்போது இங்கிட்ட ஒரு பிளேயர் அங்கிட்டு வெளியே காமிச்சு ஆய் அப்படின்ட்டு அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு இங்கே விளையாடுறதுல அப்போ எல்லாருடைய கவனமும் டிஸ்ட்ராக்ஷனும் வேற பக்கம் போகும். எல்லாமே Aadhav Arjuna அப்படின்னு போயிட்டு இருக்கும். ஏற்கனவே அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் நண்பர்கள்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஏதோ அன்புடன் ஆதவா ஏதோ சொல்லி ப்ரோக்ராம்னு தனியாக நடத்திட்டு இருக்காரு, இவர் ஒரு கட்சியில வந்து 2ஆம் மட்ட தலைவர், அப்படி இருக்கும்போது இவர் வந்து
அவர் தனியா ஏதோ ஒரு நிறுவனம் வச்சிருக்காருல்ல அவர். அப்படி அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கும்போதே இந்த விகடன் மேடையில விஜயை கூட்டம் நடத்தினார்ல, அப்ப அதுக்கு விளக்கம் சொன்னாரு திருமாவளவனே, அவர் விடுதலை சிறுத்தைகள் பிரமுகரா போல, அவருடைய அந்த அவர் தனியா ஏதோ ஒரு அமைப்பு வச்சு அது சார்பா போனாருன்னு சொன்னாங்க.
ஆமா அது ஏதோ ஃபவுண்டேஷன் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் இல்லை, இது வந்து அன்புடன் ஆதவ்னு ஏதோ ஒரு YouTube சேனலில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு அவருடைய பேரோட ஆதவ்ன்ற பேரோட போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. இப்போ விஜய் கட்சியில் சேர்ந்து போனதுக்கப்புறம் அதில் இருக்க ஒரு நிர்வாகி வந்து தன்னுடைய பேரை போட்டு ஒரு அதை தலைப்பாக வச்சு எப்படி போயிட்டு இருக்காரு, அதை எப்படி விஜய் அனுமதிக்கிறாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் கூட சில எழுந்துச்சு. அதனால் இது Aadhav Arjun வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பிரமுகராக இப்போ மாறிட்டு வர்றாரு. அதுக்கு விஜய் வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாரா, இல்லை அவரை கூப்பிட்டு கண்டிப்பாரா, இதை அமைதியாக போங்கன்னு சொல்லுவாரா அப்படின்றத பொறுத்திருந்தா அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்த பிறகு தான் நமக்கு தெரியும்.
இல்லை, விஜயை இயக்குவதே Aadhav Arjuna தான். பிரசாந்த் கிஷோரை கூட்டி வர்றதுலேருந்து, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுலேருந்து, அம்பேத்கரை ப்ரொமோட் பண்ணுங்க, தலித் பாலிடிக்ஸை கையில் எடுங்க, திருமாவை பாராட்டுங்க, ஆனால் ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுங்க. அவங்களுடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்கிரிப்டே நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேடையில் பேசும்போது கம்யூனிஸ்டுகள் நல்லவங்க, அவங்களுக்கு திமுக துரோகம் பண்ணிருச்சு, திருமாவளவன் மிகப்பெரிய தலைவர், அவருக்கான அங்கீகாரத்தை இந்த திமுக தருவதில்லை, தலித்துகளுக்கு மாவட்ட செயலாளரே திமுக தர்றதில்லைன்னு.
கொடுக்கல.
அப்புறமேட்டு இருக்கிற கட்சி காங்கிரஸ், ராகுல் காந்தி நல்லவர், ஆனால் ராகுல் காந்தி பிரதமராக ஸ்டாலின் சொல்ல மாட்டேங்கிறார். ஸ்டாலின் ராகுல் காந்தி பிரதமர்னா நாட்டில் அப்ப அவருடைய நோக்கமே திமுகல இருந்து காங்கிரஸ் நல்ல கட்சி, கம்யூனிஸ்டுகள் இந்த போராட்டம் நடத்தினாங்க, அந்த நோக்கியா இதுக்கு சாம்சங் இதெல்லாம் போராட்டம் பண்ணாங்க, இந்த திமுக அரசு ஒடுக்கிருச்சு அவங்கள, விடுதலை சிறுத்தைகளை ஒடுக்குது, இப்படி கூட்டணி கட்சியிலெல்லாம் பழி வாங்குது, இப்படித்தான் பேசுறாரு. ஆதவோட பேச்சு எல்லாமே பாஜக விமர்சனம் பண்ணி நான் கேட்கல, ஒரு வரி விமர்சிப்பாரு பாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு, மீதி ஃபுல்லாவே திமுக உள்ள கூட்டணி கட்சி நல்ல கட்சி அப்படிங்கிறாரு. அப்புறம் ஜெயலலிதாவை வந்து தங்க தலைவி இரும்பு தலைவி அப்படின்னு பேசுறாரு, எம்ஜிஆர் நல்லவருங்கிறாரு. அப்ப அவருடைய டார்கெட்டு திமுக தவிர மற்ற எல்லாருமே நல்லவங்க, இப்படித்தானே பேசுறாரு Aadhav Arjuna. அவருடைய ஸ்கிரிப்டே அப்படித்தானே இருக்கு.
அதான் அவர்.
விஜயும் அவர் பேசி முடிச்ச விஜயும் பார்த்தீங்கன்னா லைட்டா அவரும் அப்படித்தான் பேசுவார்.
ஆனால் விஜய் கட்சியை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணி கட்சியை ஆரம்பிக்கப்ப Aadhav Arjuna அதில் ஒன் ஆஃப் the அந்த கிரியேட்டராக இருந்தாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்தை வச்சு தான் பண்ணார். இவர் இடையில தான் சேர்ந்தார்.
ஆமா ஆமா.
இப்பயுமே இவரை நம்ம தெளிவாக சொல்லணும்னா ஆதவ் அர்ஜுனா இணைச்சு அவருக்கு பதவி கொடுக்கும்போது இவர் ஜான் ஆரோக்கியசாமியோடு இணைந்து அவருக்கு கீழ் பணிபுரிவார்ன்ற மாதிரியான வரிகள் தான் இடம்பெற்றிருந்துச்சு. அதனால ஆமா, ஆதவ் அர்ஜுனுக்கு.
இவர் Aadhav Arjun.
அதனால வந்து நீங்க வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு அடுத்த படிக்கட்டில் தான் நீங்க நிக்கிறீங்க அப்படின்றத விஜய் தெளிவுபடுத்தியிருந்தாரு.
Okay okay okay.
அதனால அவர் சிலதெல்லாம் இப்போ வந்து அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி அவர் வழிகளை காட்டலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. ஆனால் அதை தாண்டி அவங்க ரெண்டு பேரும் ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாங்களோ அதை தான் விஜய் எடுத்துக்குவாரோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
இவரை வந்து கொஞ்சம் வெளியிருந்து வந்தவராக தான் பார்ப்பாரோ?
ஆமா ஆமா, அப்படிதான் பார்ப்பார் இவர். ஏன்னா அவர் அந்த அந்த அறிக்கையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம் இன்னைக்கு பேச விடுறாரு. பேச விடுறதே பாருங்க, விஜய்க்கு ஒரு ரெண்டு பேருக்கு முன்னாடி தான் அவரை பேச விடுறாங்க. அதுக்கடுத்து பொருளாளர் பேசுறாரு, அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, அதுக்கப்புறம் தான் விஜய் பேசுறாரு.
ஆமா, கடைசியா பேசுறவங்க தானே பெரிய ஆளு.
ஆமா, அதனால அரசியல வந்து லேட்டா பேசுறவங்க தான் பெரிய ஆளு.
ஆமா, கடைசியா பேசணும்ல,
ஆமா, அப்ப விஜய்க்கு முந்தின பேசுறது புஸ்ஸி ஆனந்த். அதுக்கு முன்னாடி இப்ப இவரை ஜான் ஆரோக்கியசாமி அவர் பின்னணியில இருக்கிறனால அவர் ஸ்கிரீனுக்கு வர்றதில்லை.
ஸ்கிரீன் தர மாட்டாரு.
அதனால அவர் அந்த லிஸ்ட் கொடுக்கறது, அந்த புரோட்டோகால் அதெல்லாம் பார்க்கறது ஜான் ஆரோக்கியசாமி கூட இருக்கலாம். சார் இவர் ஆதவ் அர்ஜுன் உங்களுக்கு முன்னாடி நாலாயிரத்துல பேசணும் சார் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதனால வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு அங்கே பெரிய முக்கியத்துவம் விஜய் டக்குன்னு தூக்கி கொடுத்து அவரை நம்பி போயிடுவாரு அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது.
அப்படி சொல்ல முடியாது.
ஆனால் அவர் தனக்கான அவருக்குன்னு ஒரு சிந்தனை இருக்குது. அந்த சிந்தனையை விஜய்கிட்ட திணிக்கணும்னு நிச்சயமாக அவர் முயற்சி பண்ணுவார்.
ஆமா, இல்ல அவர் விசிகால இருக்கும்போது இருந்தே விஜயை தானே டார்கெட் பண்ணாரு Aadhav Arjuna.
அதுக்கான முயற்சிகளை அவர் இறங்குவார்.
விடுதலை சிறுத்தையில இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
ஆனா விஜயை கூப்பிட்டு அம்பேத்கருங்கிற பேரை ஒரு முதன் முதலியா ஒரு நான் தலித் அம்பேத்கர் பேரை பயன்படுத்திட்டாங்கன்னாரு. அப்ப எல்லாரும் சிரிச்சாங்க, ஐயோ எத்தனை நான் தலித் அம்பேத்கர் பேரை சொல்லியிருக்காங்க, அம்பேத்கருக்கு கொண்டாடி இருக்காங்க, சிலை வச்சிருக்காங்க, புதுசா ஏதோ விஜய் சொன்னதான் பில்டப் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
<laughs> ஆமாம்
ஸோ இப்போ Aadhav Arjuna வந்து பாஜக பணத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய அலிகேஷன். ஏன்னா எங்க மாமனார் பணம் எங்க பாஜக பணங்கிற மாதிரியான விமர்சனம் வந்திருக்கு.
ஆமாம் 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 இப்போ அப்படி வந்திருக்கு. இது அதான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இதுக்கு விஜய் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவையே அவரே ஒரு bjp அசைன்மெண்ட்டுங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. அவரே ஒரு பாஜக ஆளுங்க, திமுகவை காலி பண்றதுக்கான ஆளுங்க அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நீ பாஜக பணத்துல விளையாடுறேன்னு வருது. இதை நம்ம எப்படி பார்த்துக்கணும்னு தான் நம்ம ஒரு மாதிரி. ஆனால் ஒரு சிக்கலான ஆளாக தான் இருக்கிறார் அவர்,
ஆமாம், ஒரு சர்ச்சைக்குரிய இதாக தான் இருக்கார் அவர், விமர்சனத்துக்குரிய நபராக இருக்கார்.
ஒரு பூடகமான ஆளாக இருக்கிறார்.
அது இன்னும் அடுத்த 2 நாட்களில் எப்படி போகுதுன்னு பார்க்கணும் அதை, இந்த விமர்சனம்.
கண்டிப்பா Aadhav Arjuna, விஜய், Aadhav Arjuna குறித்து அவர் மச்சான் பேசியிருக்கக்கூடிய இந்த விமர்சனம், இவர்கள் உருவாக்கக்கூடிய அந்த சி ஓட்டர்ஸ், இந்த மாதிரி தேர்தல் வியூக வகுப்புகள் எல்லாம் நான் பெரிய கில்லாடி அப்படிங்கிறது தான் அவர் தன்னை நிறுவ முயல்றது. தேர்தல் அனலிட்டிக்ஸில் இந்த சிபாலிஸ்ட் நான் ஒரு பெரிய நபர்னு அந்த விதத்தில் சி ஓட்டர்ஸ் பின்னாடிலாம் இவர் இருக்கிறாரா? ஏன்னா நமக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு அவர் சொல்றாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அடுத்த இடத்துல விஜய் இருக்கிற மாதிரி இந்த சி ஓட்டர்ஸ் வருது.
இந்த கருத்து கணிப்பு வருது.
அதெல்லாம் கேட்குறாங்க, ஒரு நாள் நைட்ல அப்படி எடுத்துட்டீங்களா, ஒரே நாள் நைட்ல அதை எடுத்து முடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே கேட்டிருந்தாங்க.
<laughs>
பார்ப்போம், இது இவங்களுடைய தேர்தல் வியூகம் வகுப்பு, இவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விமர்சனம். விஜய் இதுக்காவது பதில் சொல்லுவாரா, எதுவும் அறிக்கை விடுவாரா, நடவடிக்கை எடுப்பாரா, எல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். பனையூரில் என்ன நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியல. விஜய்க்கு ஃபர்ஸ்ட் இந்த செய்தி போயிருச்சான்னு தெரியல, அவர்கிட்ட யாராவது சொல்லணும், அது சொல்லியிருப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. பாப்பா, நீங்கள் சொன்னது மாதிரி அடுத்த கட்டம் எப்படிலாம் நடக்குதுங்கிறத வச்சு தான் அதனுடைய முழுமை புரியும். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்த கருத்துக்களை ரொம்ப விரிவாக பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.